எச்சி ஒழுகுனே தொடர்ந்து
இங்க வாரு.
திண்ணையோரா தென்னை மரம் ராஜா அண்ணன் மாமே வச்ச மரம்.
திண்ணையோரோ தென்னை மரம் ராசா அண்ணமாக வச்ச மரம்.
தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு
நங்காய்க்கு ஆசைப்பட்டு
அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு கோபக்கார மச்சான் இல்ல ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சான்.
கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
என் இனிய பொங்கல் வாழ்த்து.
கதவை சாத்தடி.
மேல காமிச்சா பொங்கல் வாழ்த்து, கீழே காமிச்சா தீபாவளி வாழ்த்து, நடுவுல காமிச்சா கூத்தாண்டு வாழ்த்து.
ஏண்டி அப்ப கீழே காமிச்சா? அப்ப நடுவுல காமிச்சா?
வந்துட்டு குத்தி குத்திட்டு போங்க.
வரும்போது விளக்கெண்ண வாங்கிட்டு வந்துடவா?
யாரு மிருதங்கர் சொன்னாரா? சரி பெட்டிக்காரர நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா இருக்கேன், இப்பதான் நல்லா இருக்கேன்.
தெரியும், ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு.
ஆமா ஆமா,
நல்லா இருக்கிறீங்களா? மிருதங்காரர வரீங்களா?
ஒரு வாய்ப்பு
ரூம்ல
ரூம்ல தள்ளி இல்லையா?
அப்படியா? நானும் பைப்பை பிடிக்கணும்னு பாக்குறேன், முடியலையே.
எனக்கு தெரிஞ்சு நாலு வருஷம் தெரியும்.
அப்படியா? கடல் உள் வாங்கிருச்சு. ஆல்ரவுண்டு நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அத்தான் கருவாயா? சரி, அங்க வேற ஒரு மாதிரி உட்காந்துருக்க பத்தியா? டவர் எடுக்குதா? அப்ப எடுக்குதா? சரி, புகஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். வா, ஏனாதி கோட்டைக்கு வரையலாம், அன்னைக்கு வச்சுக்கிறேன் உன்னைய. சரி, அப்புறம் என் கூட ஒரு திருப்பாளே
அப்ப அந்த யாரு சொப்பன சுந்தரி புல்புல் தராவா சங்கடி சவுந்தலாவா?
அவதான் அவ புல்புல் தாரா சங்கடி சவுந்தலா. அடியே அடியே அவளே என் வாழ்க்கைய போலாக்க பிறந்தவளே, அடியே அடியே இவளே.
வாழ்க்கையில பாழாக்கணும் அவ வேற எவ்வளவு சொல்றீங்க?
இன்னைக்கு நீதான்.
டேய் ஆமா, இன்னும் இவ்வளவு உலகத்துல இப்படி ஒரு அழகை நான் பார்த்ததே இல்லடி.
சரி, இவ்வளவு உலக பார்த்ததுன்னு இப்படி முழக்கிற என் பூட்டாளு, என் என் பூட்டாளது இந்த பெட்டிக்காரி சாவி அளவு, என் பூட்டா ஒரு சாவி சரியா வரும்.
அம்புட்டு ஒரு அழகா இருக்க. ஏய் இம்புட்டு அழகா பார்த்தது இல்லன்ட்டேன். நீ அங்க ஏ உனக்கு அது வேற இருக்கா?
ஆமா,
அது உங்களுக்கு கரெக்டா இருக்காது, எனக்கு தெரியாது. ஆமா என்ன வாடே அப்ப பல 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 பலன்னு வந்திருக்கேன், எங்க திரும்ப பாப்பா.
என்ன அங்க வர ஆகாவா?
அக்கா அக்கா வடிவேலு சொல்ற மாதிரி அக்கா.
அதத்தான் நான் சொன்னேன்ல, வந்து இம்புட்டு ஒரு அழகை பார்த்ததுல.
சரி,
ஆமா, எங்களுக்கெல்லாம் முடி இப்படி இருக்கு, உனக்கு என்னடி இது வரைக்கும் வளர்ந்துருக்கு?
என் கூந்தலுக்கு நான் இப்போது மைக் செட்டுக்கார் மூத்திரத்தை தான் தேப்பேன்.
அதான் பக்கத்துல வரல ஒரே
வெள்ளி சேவையான செம்படுத்தி வீட்டுக்கு போயிடுறா.
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் மல்லாக்க படுக்க போட்டு ரெண்டு சம்பு சர்ரு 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 சர்னு உருவியாச்சு.
கிரகம் பிடிச்சவளே.
நல்லா இருக்கும்.
ஆமாடி, அதாண்டி இப்படி இருக்கா. ஆமா, எங்களுக்கெல்லாம் சட்டை உனக்கு ஜாக்கெட் ராக்கெட்டுக்கு நாங்க தச்சு போட்டு
அதோட குளுக்கோஸ் போட்ட வருதே வா.
ஜாக்கெட்டு உனக்கு இப்ப பெருசா வச்ச பேரா.
ராக்கெட்டு.
நீங்க அளவு ஜாக்கெட் கொடுப்பீங்க, நான் அளவு ஜாக்கெட்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆமா, அப்புறம்
நேரா தைய கரெக்டா அப்படி போய் நிப்பேன்.
நின்னு
என்னைய படுக்க போட்டு படுக்க போட்டு விழுந்துகிட்டு அடிப்பாரு.
அப்படி
ஏய்
எதுல
தையல் மிஷின்ல துணிய.
அதான் நல்ல வேலைக்கு வேற எதுவும்.
துணியவா?
ஆமா, அப்பா பாத்தியா?
அப்பா ரொம்ப மோசம்.
ஏண்டி
அப்பா
அழுகாதடி செல்ல குட்டி.
எண்ணெய போட்டுக்கிட்டு அடிக்கிற,
ஏய் என்னடி சொல்ற?
உள்ள ரொம்ப டைட்டா இருக்கும்.
எண்ணெய போட்டுக்கிட்டு அடிக்கிற.
ஏ
சிரமம் இருந்துச்சுன்னா எண்ணெயை போட்டு அடிக்கிற. சரி சரி, உன் மனசு எப்படி இருக்கு?
சரி, அம்மா பாத்தியா? சொல்லு. என் மனசு ரொம்ப ஆனந்தமாக இருக்கு, ஆனந்தமாக இருக்கு.
எனக்கு அப்படியே கிண்ணுன்னு இருக்கு.
ஏன் என்னன்னு அதத்தான்
ஆரம்பத்துல கிண்ணுன்னு தான் இருக்கும். போக போக நொலக்கு பொழக்கு பழைய துணியா தொக்க ஆரம்பிச்சிடும். இதான் தாத்தாக்கு தொக்கிற மாதிரி. உன்னை பார்த்தோன்னே என் மனசு எப்படி இருக்கு தெரியுமா?
நீ பார்த்தானே சொல்லு.
பூ எடுத்து வைக்கிற பின்னால மாதிரி.
அப்படியா?
சொல்றேன் கேக்குறீங்க?
சொல்லு.
நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் ஓ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், மச்சான் சொன்னது என்னாச்சு? நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிறப்ப முக்கணு தன்னால. அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும், சரிதா சரிதா. அத்தனை நித்தமும் கத்துக்கணும், சோகந்தா சோகந்தா. அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும், சரிதா சரிதா. அத்தனை நித்தமும் கத்துக்கணும், சோகந்தா சோகந்தா. நடி சந்தனந்தா இங்கு ஒரு பெண்ணாச்சு, என்ன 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 முண்டா ஆசை வந்து உண்டா. இழுக்கட்டுமா சும்மா அதில் முத்தாரதத்தை பதிக்கட்டுமா? கொஞ்சம் அடி பூவே கண்ணே பொண்ணே எங்கே வா வா. பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால. எவனே கடப்பாரை வச்சு ஊத்திருக்கேன். பத்தி மேல் பட்டது தொட்டதுதான் வருதா வருதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமுதான் வருதா வருதா. பத்தி மேல் பட்டது தொட்டதுதான் வருதா வருதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமுதான் வருதா வருதா. செப்பரில சேலை கட்டி இங்கு ஒரு பெண்ணாச்சு, என்ன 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 முந்தா ஆசை வந்து உண்டாச்சு. கண்ணால நீ அழைக்கிறது என் மேனிதான், ரெண்டு கையால தான் அளக்கிறது என் மீறிதான். அடி பூவே கண்ணே பொண்ணே இங்கே வா வா. நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கிறது பின்னால. ஆ, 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 ஆ. நன்றி நன்றி. அம்மா பாத்தியா?
அம்மா பார்த்தேன், நீ பாத்தியா?
நான் பார்க்கல.
பாக்கலையா? சரி, அம்மா வருவாங்க.
கூடுமா?
அம்மா வந்து நான் கூட உனக்கு சொல்லுங்க.
அம்மா உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவத்திரைகளின் அரங்கம், காலமே ஓடிவா காதலே தேடிவா, காலமே ஓடிவா காதலே தேடிவா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவத்திரைகளின் அரங்கம், காலமே ஓடிவா காதலே தேடிவா.
புவியெல்லும் பூமேடை பொங்கி பாயும் நீரோடை, மேகம் பாடும் மேலாடை, மின்னல் வந்தால் பொன்னாடை, மாந்தளிர் மேனியில் மழை வேண்டும், இளமாலையில் ஆனதை தர வேண்டும், மாந்தளிர் மேனியில் மழை வேண்டும், இளமாலையில் ஆனதை தர வேண்டும். காலமே ஓடி வா, காதலே தேடி வா, உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவச்சிலைகளின் அரங்கம், காலமே ஓடி வா, காதலே தேடி வா.
அண்டா காகசம் அபு காகசம் திறந்து டீச்சே வணக்கம். நமஸ்காரம் நமஸ்காரம். வாயை பொளந்து பாரு. அம்மா
என்ன இப்ப என்ன பண்ண?
திறந்த மனதோட வணக்கம் சொல்றேன்.
மனசு இருக்கலாம், அதுக்கு ஆடையெல்லாம் அவுத்து போட்டு வணக்கம் சொல்லலாமா? ஒரு பொம்பளை பையன்னு ஒரு தன்மை இருக்கு தெரியுமா?
அம்மா இந்த ஊர்ல நேர்ந்து விட்டு ரெண்டு மாசம் ஆச்சு.
யார உன்னையா சொல்லவே இல்ல.
ஆமா, யார்கிட்ட வேணாலும் போகலாம், யார்கிட்ட வேணாலும் வரணும்.
கோயிலுக்கடா மாத்தா நீ.
கோயில் அதே தான்.
ம் சரி, நீ தான் அந்த புது பெண்மணியா?
சரி. ஆமாம்மா, புது பெண்மணி.
என்ன புது பெண்மணினா எதுக்கு?
எதுக்கு வேலை வெட்டி?
ஆஹ் அப்பா சேர்த்த புது பெண்மணியானு கேட்டேன்.
உங்க அப்பா தானே வச்சிருக்காரு.
ஏய் வச்சிருக்காருன்னா ஊர்ல எங்க அப்பாவை பத்தி தப்பா பேசுவாங்கல்ல.
ஆமா, என்னத்த தப்பா பேசுவாங்க?
எங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா?
தப்பா பே தப்பா பேச
உண்மையிலே ஒழுக்கமானவர். ஆனா எல்லாரும் நீங்க நம்பிராசன் அப்படி கேவலப்படுத்தாதீங்க. வச்சிருக்காரு
தப்பா உங்க அப்பா தப்பா நல்லா எப்படி ஆறு புள்ள பத்தாரு?
அது கிடையாது, அப்படி இல்ல கிடையாது.
இதே வழியால உங்க அப்பா தெரிஞ்சிருக்காரு.
எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ண மாட்டாரு.
அந்த காலத்து சாப்பாடு அப்படி.
உம் அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆஹ்
புதுசா வேலையை சேர்ந்த என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டு விவரத்தை வந்து கேட்டுட்டு வந்தியா?
அதெல்லாம் எடுக்க வைக்க தூக்க மாட்ட.
இவன் ஏன் அப்படி நிக்கிறா?
பூ எடுப்பேன்,
நீங்க பேசுறீங்கல்ல, நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா.
என்னன்னு கேள்வி நீ. அவ எப்படி பேசுறா பாத்தியா?
ஏண்டி என்னத்தை எடுப்ப, என்னத்தை தூப்ப, என்னத்தை வைப்ப?
பூ எடுப்பேன், முருகனுக்கு தொடுப்பேன், முருகனை பார்ப்பேன், உன்னைய
பூ எடுப்ப, என்ன? சரி பார்த்து என்னைய பேசு.
பேசுவேன். அதுதான் அப்பா என்னைய வச்சிருக்க, வேலைக்கு வச்சிருக்க.
அப்படியா? அப்ப அப்படி சொல்லுடி. வச்சிருக்காரு வச்சிருக்காரு ஊர் ஊருக்கு இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்டா.
ஆமா, வேலைக்கு வச்சிருக்கான்னு சொல்றவனே நீ எதுக்கு
ஆஹ் அப்படி எடுத்தவருக்கு வச்சிருக்காருன்னு சொன்னா அப்படித்தான் நினைப்பாங்க.
மொட்டையும் குட்டையம்மா சொல்ற?
டேய் முட்டை கிட்டே சொன்ன. சரி அம்மா கேட்பாங்க, நல்லா பதில் சொல்லு.
அப்படியே நம்ம அப்பா சொன்ன இடத்துக்கே பேசிக்கிட்டே நல்லா
சரி, எங்க அப்பா எத்தனை தண்டி எத்தனை தண்டி.
உம் உண்மை உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குடி இந்த இடத்தையெல்லாம் பார்க்கல.
ஆமா இருக்கு.
மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உன் மனசுக்கு
ஆஹ் இருக்கும்ல, ஆனந்தமா தானே இருக்கு உனக்கு.
இருக்கும்ல, அப்படித்தானே இருக்குமா?
வாயில வருது பாத்தீங்களா?
அதானே பார்த்தேன். அப்படி இல்லாமையா இருக்கு?
ஆஹ் சரி, அந்த பாத்துக்காடி.
என்னமோ கொடுமையா இருக்குது. அது தெரியுமா இருக்கு? ஒரே ஆனந்தமயமா இருக்கு.
ஆஹ்
ஆனா ஆனந்தமயமா இருந்தா சரி, ஆஹ் அதோட இருந்துட்டு போகுது, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
ஆனந்தம்.
அப்ப நல்ல மனசுல ஆனந்தத்தோட இருக்கிற, சந்தோஷமா இருந்துட்டு போ.
ஆமா ஆமாமா.
நம்ம மனசுல சந்தோஷத்தை கொண்டாடணும் இல்லடி?
என்ன செய்யணும்?
எப்படி வந்து சந்தோஷத்தை கொண்டாடலாம்?
எப்படி சொல்ல போறீங்க?
ஊர்வலமா போயிருவோமா?
ஆ போவோம். அடுத்த வெள்ளிமணி
அடுத்து ஆமா
போமாமா ஊர்வலம்.
போவோமா ஊர்வலம் உலகம் எங்கெங்கும்
ஓடு பொன்னி யாரும்
பாடும் தாள நூறும்
காலம் யாவு பேரின்பம்
காணும் நேரம் ஆனந்தம்
போவோமா ஊர்வலம் உலகம்.
எங்கெங்கோ. அரவண கிளி தரையில நடப்பது நடக்குமோ அடுக்குமோ?
பணியில வெட்ட வெளி வெளியில உள்ள சகாரமாக கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசையே.
சிலி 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 மட இங்கிருக்கு காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் வீடு பரப்பு மேடு வயலோடு பறந்து போவே பாரு, நீ அதிசயமான பெண்தானே.
பரப்பு மேடு வயலோடு பறந்து போவேன், புது சுகம் தேடி வந்தேனே
போவோமா
ஊர்வலம்.
உலகம் எங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டா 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 டா.
அற்புதம் அற்புதம். கொட்டுகிற அருவியும் மெட்டு கெட்டு குருவியும் மனதா அதிசயம் கற்பனையில் மறக்குது.
கண்டதை ரசிக்குது இதுல என்ன ஒரு சுகம்.
முத்து பயணி துடிக்குது, ரத்தினங்கள் துடிக்குது, நடந்திரோ நதியிலே.
முத்துக்களை சுருண்டது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒண்ணு புரியல.
பாடும் காவேரி ஜதிகள் சேர்த்து ஆடும்,
அணைகள் நூறு போட்டாலும் மடங்கிடாமல்
அடங்கிடாம போடும். போதும் போதும் பாட்டு
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு.
முடிஞ்சு போச்சு. நீ சொன்ன உடனே அப்படியே நிறுத்திடுறாங்க பக்கம் மேல.
பப்பலாம் பழப்பலாம் கையா போட்டு உழப்பலாம்.
ஆமா, பாட்டெல்லாம் நல்லா படிப்பியாம்லடி?
ஆ
எங்க படி பாப்பா, ஒரு பத்து பாட்டு படி.
பத்து பாட்டா? நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா?
பெட்டிக்காரே கேளுங்க,
ரெண்டு கொட்டாங்குச்சி உள்ள இருக்கு.
அது எனக்கு தெரியுமா?
நீதான் வச்சு விட்டியா?
ஏ உனக்கு எதுக்கு நான் வைக்கிறேன்?
பூவே பூச்சூடவா இந்த நெஞ்ச ஏ ஜாமா
வேற பாட்டு படுறி. ஏய் ஓஞ்சாமான எஜமானுக்கு ஓஞ்சாமான
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா?
உட்காந்து குத்த போறியா?
மண்ணு போடும்.
வேணாம்.
அடி அடிக்கிது குளிரு
ஆ
முல்லை பூமுடி கொம்பை தேடுது கொம்பை போலவா அன்பை தேடுது.
அப்படியா?
வரை வரைமா கட்ட பொம்மை வீரா எத்தண்டி நேத்து ராத்திரி எம்மா, நாளைக்கு ராத்திரி எம்மா, அடுத்த நாள் ராத்திரி ஒக்கா, அதுக்கு அடுத்த நாள் ராத்திரி தங்கச்சி.
வரே வா. அம்மா இருங்க. ஏண்டி
அச்சா அச்சா பச்சை கிளி அம்மாடி அத்தாடி எல்லாரும் தான். நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சடி எம்மா, நேத்து ராத்திரி எம்மா அடி தூக்கம் போச்சடி.
நேத்து ராத்திரி என்ன? நேத்து ராத்திரி உங்க அம்மா, முந்தா நாள் ராத்திரி உங்க அக்காவா?
உங்க அக்கா
ஏண்டி எங்க அக்கா தங்கச்சியில உனக்கு வரணுமா? நான் ஒரு ஆள் பத்தாத உனக்கு?
ஏன்? சரி டப்பால விடவா?
தப்பால விடுறியா? சரி விடு.
விடுற விடுறாங்க. டப்பால விடுறேன். வா. தக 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 பாடவா, சக்தி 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 ஆடவா, தக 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 ஆடவா, சக்தி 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 பாடவா.
இந்த பாட்டை இழுத்து பாடவா?
இழுத்து பாடு.
தக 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 பாடவா, நான் சட்டியத்தான் கலட்டி போட்டு ஓடவா. எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருவாங்க, வேணாம்.
அது எல்லாரும் கண்ணு அவுந்து போயிருந்தேன் அப்படி போனேன்டா. வேணாம் சாமி. சரி பாருங்க, கூப்பிடுமா அம்மாவ? ம் கூப்பிடுமா, கூப்பிடு கூப்பிடுறி.
கூடுமா? சரி கூடுவான். அம்மா அம்மா
அம்மம்மா
எப்படி பாட்டுல பயங்கரமா பாட்டு இந்த பிள்ளைக்கு தானே உண்மையிலே பக்தி பாட்டு இவளுக்கிட்ட மட்டும் பாடு, என்ன பாடு.
பாடு. நம்மளு சாமி பாட்டா பாடு. கந்த புராணம், கந்த புராணம்.
ஆமா, நீ நொந்த புராணம் பாட வேணாம், உன் சொந்த புராணத்தை பாடுனாலே போதும்.
ஆனா இவட்ட பாடின இவட்ட பாடினது பொந்த புராணம்.
அப்ப இருக்கட்டும். இடத்துல வந்து மலர்கள்லாம் பூத்து குலுங்கிட்டு இருக்கு.
திருத்து குழுங்கு பூத்து குழு.
ஆனா என்னது பூத்துத்தான் குலுங்கும் பூவெல்லாம். அப்படியெல்லாம் எப்படி குலுங்கவே குலுங்காது. இருந்துட்டாலும் உன் அழகு இருக்கே, பெண்ணுக்கே பெண்ணு பார்த்து போகாமப்படுற அளவுக்கு அப்படிப்பட்ட அழகியா இருக்கா.
சரி சரிம்மா.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து பெண் வேஷம் போட்டா பொருத்தம் இல்லாம இருப்பாங்க.
ஆமா
ஆனா நீ வேஷம் போட்டா அப்படியே இருக்க தெரியுமா?
சரிங்கம்மா.
முப்பத்தி ரெண்டு சாமத்திரிக்கா லட்சம்னா உன்னைகிட்ட தான் இருக்கு.
சரி
ஆஹ் ஒரு லட்சம். ஆனா அந்த காலம் அப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் இளையராசாமி எப்படி இருப்பாரு, நீ வந்து சின்ன ராசா, வேற ஒரு வேற ராசாதான் ரெண்டு பேரு.
ஆமா உண்மைதான். ஆமா கண்டிப்பா.
அப்படின்றதுனால வெள்ளிமணி கிணத்துல
ஆமா
வெள்ளிமணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில சந்தனத்தான்
அடியே ராசாத்தி சிரிக்காதடி,
அன்பே அண்ணன் தனிக்காதடி
அள்ளி கொள்ள போனே உன் அழகாகத்தான்.
அழகாகத்தான் கிள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கு நல்ல நல்ல சந்தனந்தான்.
சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனத்தான். பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் பூத்த பிந்தாகித்தான் காயாகி போனவன் நானே. பிஞ்சானதல்ல காயானதல்ல அஞ்சாமல் கூரடி நீயும் தான். அப்பாவி மாடோ
ஆராய்ச்சி வீணா
இப்போது ஏதுங்க நேரந்தா. மெய்யான நானும் மெய்யான கூட மேலான வானம் ஒன்னான தேர வரவேணும் ஒரு நேரம் சொல்லுமானே. உன்னை அள்ளி கொள்ள போறேன், கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கு நல்ல நல்ல சந்தனந்தான். சந்தனத்தை பூசிக்கிட்டே
நெஞ்சத்தில தந்தனத்தான். பாலும் தேனும் எப்போது நான் ஒன்றாக சேர்ந்தது யோகம். பாச அன்பு நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது ஏன்றே. இப்போது உன்னை நீங்காது வாழும் அன்னால கேட்பது நானுத்தான்.
ஆஹா.
குத்தால காற்றும் சங்கீதம் பாடும் எப்போது என் நெஞ்சு போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோடு தஞ்சம். இனிமேலும் புரியாத ஒரு கேள்வி இல்லை.
அள்ளி கொள்ள போறே உன்னாலகாகத்தான், அள்ளி கொள்ள
போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கிண்ணத்தில் நல்ல நல்ல சொந்தம் தான்.
தன்னகத்தை கட்டதுமே நெஞ்சத்தில தந்தனத்தான்.
அடியே ராசாத்தி சிரிக்காதடியே,
அன்பே என் நெஞ்சம் பறிக்காதடி. அள்ளிக்கொள்ள போறேன் உன்னாலகாகத்தான்.
அள்ளி கொள்ள போறேன் உன்னழகாகத்தான், அள்ளி கொள்ள போறேன்
கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
ஏ தன்னான
ஆமா
ஆமா ஆமா, திடீர்னு சிரிப்பு வந்துருச்சு, மறந்துட்டேன் பிள்ளை நிலா.
திடீர்னு சிரிப்புனா சிரிப்பா சிரிச்சிடாத, அது அந்த பாட்டுக்கு வரும்.
ஆமா சரி,
என்னடா ஊடால சிரிப்பு சத்தம் கேக்குதேன்னு பார்த்தேன்.
கண்டிப்பாமா கண்டிப்பா
உம் அப்படி எனக்கு சந்தோஷம் மிகுதி ஆயிட்டா அப்படி
அவங்களுக்கு அப்பப்ப அப்படித்தாம்மா வந்துரும்.
அப்பதான் வாங்குவா.
கூட அப்படின்னு வந்துருச்சு.
சரி இருக்கட்டும்.
சந்தோஷம் எல்லாம் இருக்கட்டும். வந்ததுல இருந்து வந்து விளையாட்டா அதை பாட்டா பாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி, எனக்கு தெரியும்.
ஏதாவது உனக்கு விளையாட்டு தெரியுமா?
நான் சொல்ற விளையாட்டு விளையாடலாமா? இங்க வா.
என்ன விளையாட்டு விளையாடுவ?
நாட்டுக்கு முக்கியமான விளையாட்டு.
நாட்டுக்கு முக்கியமான விளையாட்டு எங்க?
நம்ம விளையாடுற விளையாட்டு அவங்கவுங்க வீட்டுல போய் காலைல போய் விளையாடணும்.
ஆ எங்க என்ன விளையாட்டு?
ம், என்ன விளையாட்டு தெரியுமா? அப்பா அம்மா விளையாட்டு.
அடியே ஆ இல்ல ஆ சரி.
நான் அப்பா, நீ அம்மா, தங்கச்சி, உனக்கு கள்ள புருஷன் பெட்டிக்காரன்.
என்னது என்னது?
நான் இல்ல.
உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கான்னு கேக்குறேன் நானு.
என்ன இவ்வளவு பெருசா இருக்கு, இதுக்குள்ள இருக்கா இருக்கான்னு கேட்க.
மூளை இருக்காடி ஏண்டி?
ஏன்?
அது உனக்கு அவர் கள்ள பிரச்சனை வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, என்ன நீ கள்ள பிரச்சனை வச்சுக்க.
சரி, ஆ சரி, எப்படி படுத்துக்கிட்டு போத்துனா போத்திக்கிட்டு படுத்தானே?
ஆமா ஆமா விளையாடுமா?
ஆமா, அந்த விளையாட்டு விளையாடுமா? இல்லாட்டி பூ பந்து விளையாடுமா?
பூ பந்து தாண்டி நல்லா இருக்கும். அந்த விளையாட்டுலாம் வேணாம் அப்படின்னு.
அப்ப என்கிட்ட ரெண்டு என்கிட்ட ரெண்டு பந்து இருக்கு.
அம்மா அப்பா விளையாட்டு வேண்டாம். அப்படியா?
ஆ சரி.
அந்த பந்தெல்லாம் வேணாம். உள்ளுக்க நான் பந்து வச்சிருக்கேன், பூ பந்து வச்சிருக்கேன் அங்கடி.
ஓஹோ, நீமா?
ஏய் அது உனக்கு தாண்டி.
ஐ
எப்படி நீ வந்து செயற்கை, நாங்க வந்து இயற்கை.
அப்படியா? எங்க பாப்போம், எடு, வெளியெடு.
என்ன அதனால உனக்கு வா அங்க வந்து காமிக்கிறேன்.
நான் வெளியே எடுக்கிறேன் செயற்க.
அப்படியா? அங்க வந்து காமிக்கிறேன் வா.
ஆமா சரி, பூப்பந்து விளையாடுமா இல்ல கு கும்மி அடிச்சு விளையாடுமா?
சரி பூ பந்து எடுத்துட்டு வருமா? ஆமா கும்மி. சரி பூ இல்ல, அதனால கும்மி அடிச்சு விளையாடுவோமா? ஏய் அப்படியே விளையாடு.
அம்மா
அம்மா கூப்பிடு.
கும்மி அடி சொல்லணுமா?
கும்மி அடிச்சு விளையாடுவோமா இல்ல பூப்பந்து வச்சு விளையாடுவோமா?
சரி, பூப்பந்து பூப்பந்து.
பூப்பந்து.
ஆமாமா
மனசுல நினைச்சுக்கிறப்ப நந்தவனமா நந்தவனமா இருக்கு.
ஆமா
மனசுல எல்லாமே கற்பனை பண்றதாண்டி.
ஆமாமா கண்டிப்பா.
கற்பனையே நான் நினைச்சுக்கிற வேண்டியது. கையில பூந்து பூ வந்து வச்சுக்கிறதா நினைச்சுக்கிறோம்.
ஆமாமா
அவன் சின்ன பிள்ளைங்களாம் நம்ம பூப்பந்து தான் விளையாடுவோம்.
சரிம்மா.
வட்டமா நின்று பாத்தி கட்டி, உம் வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி, வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி,
ஆ வட்ட வட்ட. ஆ சரி. இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா,
அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினமா,
இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா,
அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினமா. வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி, இந்த கட்டழகி நடப்பது அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினம்.
நாட்டியமா,
பந்தோடு பந்தடித்து குழுங்க குழுங்க பாவை அவள் கண்ணடித்து மயங்க மயங்க, பந்தோடு பந்தடித்து குழுங்க பாவை அவள் கண்ணடித்து மயங்க, முந்தி முந்தி ஓடுறாள் ராதை ராதை ராதை, இவள் முந்தானே பட்டானே போதை, இவள் முந்தானே பட்டானே போதை. வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி,
இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா,
அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினமா. பொய்யார பெண்ணே ஓடிவா ஓடிவா ஓடிவா, உல்லாசவையிலே ஆடிவா ஆடிவா ஆடிவா. பொய்யார பெண்ணே
ஓடிவா ஓடிவா ஓடிவா,
உல்லாசவையிலே ஆடிவா ஆடிவா ஆடிவா, கூட்டு விழியை சிமிட்டி வா, மாப்பிள்ளையை தொடங்கி கூட்டி வா, இவள் வைப்பூசு விழியை சிமிட்டி வா, இந்த மாப்பிள்ளையை தொடங்கி கூட்டி வா. வண்ண வண்ண சேலை கட்டி
இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா,
அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினமா, இந்த கட்டழகி நடப்பது ராட்டினமா,
இந்த கண்ணால
ராட்டினமா. ஆரிய கூத்தாடனால பறவைகளை.
காரியத்துல என்ன இருக்குன்னு பறவை வந்துருச்சு.
ஆமா, பறவை வந்துருச்சு. ஒரே வரட்ட வளரு.
அப்பா சோப்பட சொன்னார்.
அழலோ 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 சாலோ.
ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம் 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 சோலோலமே சோலோலமே.
சின்ன சிறு சிட்டுகளா சீறி பாயும் தாராக்களா
சின்ன சிறு சிட்டுகளா சீறி பாயும் பறவைகளா.
கதகரி கதகரி பறவைகளா காடை கௌதாரிகளா கதகரி பறவைகளா காடை கௌதாரிகளா.
ஆலோலம் சோலோலமே சோலோலமே.
ஆலோலம் சோ.
எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு விரட்டிட்டு இருக்கோம்.
கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இஷ்டப்பட்டு காஞ்சிபுரம் பட்டு
பறவைகள்லாம் இஷ்டப்பட்டு அந்த பட்டெல்லாம் கிடையாது, விரட்டிக்கிட்டு இருந்தாலும் இந்த பறவைகள்லாம் போகாததுக்கு காரணம் நிறைய இருந்துட்டாலும் இது எப்படிப்பட்ட இடம் தெரியுமா?
சாமி உரையா இருக்கு. வேள்வி மலைச்சாரல்.
அதுல தவ முனிவர்கள்லாம் வசிக்கக்கூடிய இடத்துல காவல் காக்கிறோம். யாராவது மதிக்கத்தக்கவர்கள் வணந்தா நீங்க முதல்ல வணங்கிட்டு என்னையும் கூப்பிடுங்க, நானும் நல்லா ஆசைப்படுறதுக்கு வந்துடுறேன்.
பெரிய மனுஷன் வந்தா உங்கள்கிட்ட வந்துடுறோம்.
சரி.
சின்ன பையன் வந்தா பாவாடைல போட்டு நாலு அமுக்கு. பெட்டிக்காரன்
என்னடி?
மிருதங்காரன் சும்மா இருந்தா வீட்டு பக்கம் வாங்க.
ம் ரெண்டு பேருமா ஒன்னாவா?
அது ஒண்ணு இல்லை, அஞ்சு பேர் கூட வந்து பிரச்சனை இல்லை. வந்தா ரெண்டு போடு போட்டு போவீங்க. என்ன எல்போடா வெத்தலை பாக்குதா வரவா?
பாக்கு ஆத்தா.